மகளிர் உரிமைத் தொகையில் பெயர் விடுபட்டவர்கள் ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பெயர் விடுபட்டவர்கள் ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என சட்டசபையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். விடுபட்டவர்கள் விண்ணப்பித்தால் அவர்களுக்கும் உரிமைத் தொகை வழங்கப்படும் எனவும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார். மேலும் மகளிர் உரிமைத் தொகைக்காக நான்காம் கட்டமாக ஒன்பதாயிரம் இடங்களில் முகாம் நடைபெற உள்ளது. தகுதியான அனைவருக்கும் உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் இதுவரை ஒன்று புள்ளி பதினான்கு கோடி பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுகிறது எனவும் தெரிவித்தார். வரும் ஜூன் மாதம் நான்காம் கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் கோரிக்கைகளை கேட்கக்கூடிய பணிகளை தொடங்கவிருக்கிறோம். அந்த பணி ஒன்பதாயிரம் இடங்களில் நடைபெறவிருக்கிறது. அப்படி நடைபெறும் போது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கிறதோ அவர்கள் முறையாக விண்ணப்பித்தால் நிச்சயமாக விரைவில் அவர்களுக்கும் வழங்கப்படும் எனவும் கூறினார்.
ஏற்கனவே மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தின் அடிப்படையில் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பேருக்கு அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக தகுதி வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் இதில் விடுபட்டு போயிருக்கிற செய்தியும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது அரசுக்கும் கவனத்திற்கு வந்திருக்கிறது. மக்களுடன் முதல்வர் என்ற அந்த திட்டத்தின் அடிப்படையில் பொதுமக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற அந்த பணியை நாம் தொடர்ந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். ஆக அந்த பணியை பொறுத்தவரையில் வருகிற ஜூன் மாதம் நான்காம் கட்டமாக அந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் அடிப்படையில் அந்த கோரிக்கைகளை ஏற்கக்கூடிய கோரிக்கைகளை கேட்கக்கூடிய அந்த பணியை தொடங்க இருக்கிறோம். அப்படி தொடங்கப்படுகிற நேரத்தில் ஒன்பதாயிரம் இடங்களில் அது நடைபெறவிருக்கிறது. இப்படி நடைபெறுகிற போது இந்த கலைஞர் உரிமை தொகை யாருக்கு விடுபட்டு போயிருக்கிறதோ அவர்கள் முறையாக விண்ணப்பித்தால் நிச்சயமாக விரைவில் அதுவும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.